நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது ஒரு மாந்திரிக சம்பந்தமான சப்ஜெக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான ஒரு செய்திகளை பற்றி பார்க்குறோம். கருண பிசாசினி, பிசாசினி, பிசாசுனா சாத்தான்னு சொல்லலாம், பிசாசுன்னு சொல்லலாம், பேயின்னு சொல்லலாம். இவர்களை நாம் கைவசப்படுத்தி கொண்டால் சகலத்தையும் செய்வாங்க. இந்த இந்த மூல மந்திரத்தை நாசியிலே மயானத்திலிருந்து தினம் ஆயிரத்தி எட்டு தடவை, இதுக்கு நான் மந்திரத்தை உங்களுக்கு பின்னாடி நான் சொல்கிறேன் வந்து இது இதனுடைய என்னென்னா கருண பிசாசினி. இந்த மந்திரத்தை நாசியிலிருந்து மயானத்தை தான் இந்த மந்திரத்தை நடு அதான் நடு நாசியிலிருந்து மயானத்திலிருந்து ஆயிரத்தி எட்டு தடவை தினம் இருபத்தோரு நாள் செய்ய வேண்டும். வாசனை பொருள்களை அதான் வாசனை பொருள்களை வச்சுக்கிட்டு இதை செஞ்சோம்னா தேவி பிரசனமாவாங்க. மூன்று காலத்திலும் நடப்பதையும் சொல்லலாம். இந்த மந்திரம் யாராக இருக்குன்னா குறி சொல்கிறவங்களுக்கு பெரிய ஒரு பயனுள்ளதான மந்திரங்கள். இந்த கருண பிசாசினியை வந்து பயன்படுத்தி இவங்களை நீங்கள் கைவசப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து அற்புதமாக என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ஒருத்தங்க வந்து உங்கள் முன்னாடி வந்து உக்காந்தாங்கன்னாவே போதும், அங்கே நடக்கிறத எல்லாமே நீங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்த பிசாசினி தான் உங்கள் கூட இருப்பாங்க. இந்த மந்திரத்தை என்ன சொல்லணும்னா மயானத்தில் உட்காந்துக்கிட்டு சில வாசனை திரவியங்களை வச்சுக்கிட்டு எல்லோரும் போக வேண்டாம், இதில் தைரியம் உள்ளவங்க தான் போகணும். அப்படி பயமாக இருந்தால் கூட கூட என்ன பண்ணலாம், ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து ஏன்னா தே யாரும் தனியாக போயிட்டு மயானத்தில் வந்து இந்த மந்திரத்தை சொல்கிறது கஷ்டமான வேலை தான். கூட யாருன்னா ரெண்டு மூணு பேரை வச்சுக்கலாம். அதுக்கு நம்பிக்கையானவங்களாக இருக்கணும். அப்படி ஒருத்தங்க அழைச்சிட்டு போயிட்டு மந்திரம் சொல்லணும்னா நம்பிக்கையானவங்க நம்ம கூட அண்ணன் தம்பி சகோதரர்கள் மாமா மச்சான் அப்படி உள்ளவங்களாக இருக்கணும். எல்லாத்தையும் வச்சுட்டு போயிடக்கூடாது. குடி குடிக்கக்கூடாது, போதை இருக்கக்கூடாது. இப்படி இந்த மந்திரத்தை மந்திரத்தை சொல்கிறோம் பாருங்க வந்து ஓம் ஐயம் கிரியும் கருண பிசாசினி கருண யோகா தயா தயா ஹகீம் ஓம் சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இருபத்தோரு நாள் செஞ்சோம்னா தேவி வந்து உங்களுக்கு பிரசனமாவாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா மூன்று காலத்துலேயும் பெரிய குறி சொல்கிறவங்கள பெரிய ஆளாகிடலாம். ஒருத்தவங்க வந்து உங்கள் முன்னாடி வந்து உட்காந்தாங்கன்னா ஒருத்தங்க வந்து உங்கள் முன்னாடி வந்து உக்காந்தா அனைத்துமே நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து குறி சொல்கிறவங்க ஏகப்பட்ட காசு லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிறாங்க வந்து. ஆனால் அதிகமாக வந்து வரவங்கள்ட்ட அப்படி குறி சொல்லி அதிகமாக காசு வாங்காதீங்க. ஒரு ஐம்பது நூறு இப்படி வாங்குங்க. இந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு ஐம்பது நூறு வாங்கி மட்டும் வாங்குங்க, அதிகம் காசை வாங்காதீங்க. அதுவே அளவுக்கு மீறி வாங்கினா அது ஒரு சாபம்தான், வாங்கக்கூடாது. இதனுடைய கருண பிசாசினி இந்த மந்திரத்தை திரும்ப உங்களை சொல்கிறேன். ஓம் ஐயம் கிரீம் கருண பிசாசினி கருண யோகா தயா ஹ தயா ஹரீம் ஓம் சுவாகா. இதுதான் இதனோட மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து மயானத்தில் உட்காந்து இருபத்தோரு நாள் வந்து சொன்னீங்கன்னா சில வாசனை திரவியங்களை என்ன பண்ணணும், அதில் வச்சுக்கணும். வாசனை பொருட்களை செய்து அதான் அதை குங்குமப்பூ, கஸ்தூரி, கோரோசனை, சில வாசனை பொருட்களை வச்சுக்கிட்டு நீங்கள் மந்தனை சொ மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா அங்கே உள்ளதான அந்த பிசாசினி, அதான் அந்த தேவி வந்து பிரசனமாவாங்க. உங்களுக்கு அங்கேயே காட்சி கொடுப்பாங்க மயானத்திலே. ஆனால் பார்த்து பயந்துடக்கூடாது. நீங்கள் அவங்களுக்கு தொட்டு வணங்குனா அவங்க உங்களுக்கு பிரசனமாவாங்க. நேராக முறைப்படி மாந்திரிக பயிற்சி கற்றுக்கொள்பவர்களோட வந்தால் கூட எங்கள்கிட்ட வந்து கற்றுக்கலாம். கற்றுக்கிறவங்க வந்து நேராக வந்து கற்றுக்குங்க. இல்லை எப்படி வந்து முறைப்படி வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், அது மூலிமா கூட உங்களுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இதை கற்றுக்கிட்டாவே இந்த ஒரு இந்த ஒரு மந்திரத்தை கற்று கற்றுக்கிட்டால் போதும். ஆனால் மயானத்தில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்கு உங்களுக்கு நம்பிக்கையான உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்கள் மாமன் மச்சானோ நம்பிக்கையானவங்களை கூட பக்கத்தில் ரெண்டு பேரை மூணு பேரை வச்சுக்கிட்டு அப்படி வந்து ஜெபம் பண்ணணும். உங்களுக்கு த தைரியமாக இருந்தால் ஒண்டினா கூட இப்படி உட்காந்து பண்ணுவான். உங்களால் தைரியமாக இருந்தால் நீங்கள் தனியாக பண்ணலாம். முடியாதவங்க கூட ரெண்டு மூணு பேர்த்த மூணு பேர்த்தைச்சும் குறைஞ்சபட்சம் ரெண்டு பேரையாச்சும் வச்சுக்கிட்டு செய்யணும். யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது, அங்கே உட்காந்து கறி திங்கக்கூடாது, அமைதியாக உட்காந்துருக்கணும். கூட இருக்கவங்க அமைதியாக இருக்கணும். பாதுகாப்பாக மந்திரம் சொல்கிறவங்களுக்கு பாதுகாப்பாக கூடயே இருக்கணும். அப்படி வந்து செஞ்சீங்கன்னா பெரிய ஒரு ஒரு குழி குறி சொல்கிற வல்லுநர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய ஆளாக ஆகிடலாம். நிறைய பேர்த்துக்கு நீங்கள் இப்போ வந்து சரியான குறி சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. ஏதோ கைக்கே வந்ததே ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பழிக்கிறதில்ல. நிறைய பேர்த்து அதனால் ஒவ்வொருத்தரும் தேடி தேடி போகிறாங்க. கரெக்டாக குறி சொல்கிற ஆள் இருந்ததுன்னா போதும், அவங்கக்கிட்ட கூட்டம் கூடும். இதை கற்றுக்கொண்டு அதிகமாக காசு வாங்காதீங்க. ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு மேலே வாங்காதீங்க. முறைப்படி கற்றுக்கிறதுனா கூட எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து கற்றுக்கலாம். எங்ககிட்ட வசி சம்மந்தமான மருந்து, ஆண் பெண் வசியம் மருந்துகள்லாம் இங்கே இருக்குது. தேவைப்பட்டவங்க வாங்கி பயனடையுங்க.